உங்களுக்கு சாமி வர்ற 10 அறிகுறிகள். அது என்னங்க, நான் இருக்கேன்னா எனக்கு சாமி வர போகுதுங்க. எது மாதிரியான 10 அறிகுறிகள் என் உடம்புல நான் இருக்கிற இடத்துல காட்டி கொடுக்கும் அப்படின்னு நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, சாமியை சுமக்கிறது சாதாரண காரியம் அல்ல, எல்லாத்துக்கும் தெரியும். சாமி நம்ம வரலையே, சாமி நம்ம ஆடலையே அப்படின்னு நமக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கங்கள் இருந்தாலும் சாமியை சுமக்கிறது, சாமியை ஆடுறது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு பெரும் ஒரு பொறுப்பு, ஒரு அதிகாரம். அதில் எந்த அளவு சந்தோஷம் இருக்கோ அந்த அளவை விட 10 மடங்கு ஒரு சில எப்படி சொல்கிறது அப்படின்னா கஷ்டங்கள் இருக்கும், கருமாயங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்தையும் எதிர்கொள்கிற சக்தி உடம்புல நமக்கு தானாக இருக்கணும். சரிங்க, என்ன அறிகுறிகள்? 10 அறிகுறிகள் என்னென்ன? நான் இருக்கேன், என் மேலே சாமி வரப்போகுதுங்க, என்ன அறிகுறி? முதல் அறிகுறி என்ன காட்டும்? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னைய அழகான சிறந்தவனா ஒழுக்கத்தில், பண்புல, பாசத்தில், அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல, தான தர்மத்தில் எனக்கு இயல்புலேயே ஒரு குணத்தை நான் பிறந்ததுலேருந்து அந்த சாமி கொடுத்துரும். எந்த சாமி? என் மேலே வரப்போகிற சாமி என்னைய கொடுத்துரும். ஏன் அப்படின்னா நான் அந்த தெய்வத்துக்கு சரியாக நான் இருந்தால் தான் அந்த சாமி என் மேலே வர்றதுனால என்னுடைய பிறப்பிலே என்னுடைய அடிப்படை குணங்களை ரொம்ப அழகாக ஆகச்சிறந்த குணங்களாக அந்த தெய்வம் மாற்றி கொடுத்துரும். சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன? இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு சாமியை பற்றி என் மேலே சாமி வருதுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் ஒரு காலகட்டம் வரும்போது எப்போது என் மேலே சாமி வருதோ அப்போது என்னைய தயார்படுத்தும். அப்போ எனக்கு எது மாதிரியான அறிகுறி காட்டும் அப்படின்னா, அந்த குலதெய்வங்கள் சார்ந்த நினைவுகள், அந்த குலதெய்வம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் எனக்கு தெரிய வரும். இப்போ எப்படி சொல்கிறது, புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா நான் பிறந்துட்டேன், நான் வளர்ந்துட்டேன், படிச்சுட்டேன், நான் திருமணம் பண்ணிட்டேன், என் மேலே அந்த சாமி வர தயாராகிருச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் என்னை நான் எங்கே இருந்தாலும் அந்த குலதெய்வ எல்லைக்கு என்னை இழுத்து வந்துடும். நான் கடல் கடந்து மலை கடந்து நான் வெளிநாடுகளில் நான் இருந்தாலும் நீ தான் என்னுடைய வாகனம். இந்த நேரத்தில், இந்த மணி, இந்த நொடியில் நான் உன் மேலே, இந்த இடத்துல உன் மேலே நான் தொட போகிறேன், உன்னை வரப்போகிறேன் அப்படின்னா அந்த சாமி என்னைய நான் எங்கே இருந்தாலும் என்னை கொண்டு வந்து அந்த எல்லையில் நிப்பாட்டிடும். இது ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நான் வந்துருச்சு, நான் ரெண்டாவது அறிகுறியில் நான் அந்த எல்லைக்கு வந்துட்டேன். இப்போ என்னைய சாமி என்னைய தொட போகுது. அப்போ அந்த சாமி என்னைய தொடுறதுக்கு முன்னாடி அந்த தெய்வத்தோட நிலை என்ன, அந்த தெய்வம் பேசுதா, இருக்கா இல்லையா, அந்த தெய்வத்தோட அம்சம் என்ன, அந்த தெய்வம் எப்பேற்பட்ட தெய்வம் அப்படிங்கிற எல்லாத்தையும் எனக்கு புரிய வைக்கும். எப்படி புரிய வைக்கும்? கனவுகளில் புரிய வைக்கும். அதே சமயம் நல்ல அந்த கும்பல இருக்கிற பெரியோர்கள், அந்த கும்பல இருக்க தாய்மார்கள், ஆண்கள் பெண்கள் எல்லார் மூலியமா அந்த விஷயத்தை எனக்கு தெரிய வரும், நானே தெரிஞ்சுக்கிறேன். இது மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன? பிறந்துட்டேன், அந்த எல்லைக்கு வந்துட்டேன், அந்த சாமியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நாலாவது அறிகுறி, முழுமையாக பரிபூரணமாக என் சாமி என்னைய தொற்றுச்சுன்னு வைங்களேன், அந்த தெய்வம் எப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கா, மகிழ்ச்சியா இருக்கா, கவலையில இருக்கா, கண்ணீரா இருக்கா, கட்டுக்குள்ள இருக்கா, கட்டுக்கு வெளியே இருக்கா, பேசுதா பேசலையா, தெய்வத்தோட நிலை என்ன அப்படின்னு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அந்த தெய்வத்தோட அப்படியே அந்த சுரூபத்தை எனக்குள்ள காட்டிடும். புரியுற மாதிரி சொல்றேன். என் மேல சாமி வந்து நான் கீழே விழுந்து கிடந்தாலும், நான் ஆடி நின்னாலும், அந்த தெய்வத்தோட உடல் நிலை, அந்த மனநிலை எப்படி இருக்கோ அதை அப்படியே என் மேல காட்டி கொடுக்கும், நான் உணர்வேன். இது நாலாவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு மனோபலத்தை கொடுக்கும். எனக்கு எந்த ஒரு எதை பார்த்து நான் அச்சப்படாம எதிர்த்து சண்டையிடுற வல்லமையை கொடுக்கும். அது தீ வினைகளாக இருந்தாலும், தீய நபர்களாக இருந்தாலும், அறத்தின் வழி, தர்மத்தின் வழி, சத்தியத்தின் வழி மட்டுமே என்னுடைய தலை வணங்கும், மற்ற யாருக்கும் தலை வணங்காது. இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையில என்னைய மேல சாமி வந்துச்சுன்னா என்னைய பத்தி மட்டும் கவலைப்படாம உடன் தெய்வங்களை பத்தியும் குல மக்களை பத்தியும் அந்த குலதெய்வ எல்லையை பத்தியும் என்னைய யோசிக்க வைக்கும். யாரு? நான் இல்லை, என் மேல இருக்கிற சாமி. நான் எப்படி என் மேல ஒரு சாமி வந்துச்சோ அதே மாதிரி அந்த சாமி மற்ற ஒரு வாகனங்களை தொட, அந்த சாமிக்கு இருப்பிடம், உண்ண உணவு, உடுத்த உடை எல்லாத்தையும் என்னைய வச்சு அந்த தெய்வம் சரி செய்யும். இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? அந்த தெய்வத்திற்கு களரி விழா நடக்க என்ன தேவை, அதுக்கு எப்படி ஆயத்தப்படுத்தணும் தன்னுடைய வாகனத்தை, அந்த வாகனத்துக்கு என்ன தேவை, அந்த வாகனத்தை அந்த சாமி ஆடுறதுக்கு என்னென்ன ஆற்றல் தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எனக்குள்ள அந்த சாமி என்னைய உருவாக்கும். பிறந்த குழந்தை எப்படி வளர்ந்து வருதோ அதே மாதிரி என்னைய வளர்த்தெடுக்கும். யாரு? என் மேல வந்திருக்க சாமி. இது ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி, என்னைய அந்த தெய்வத்துக்காக அர்ப்பணிச்சு எதிர்மறை சக்திகள் என்னைய தொடாத மாதிரி என்னை அழகா ஒரு பாதுகாப்பு கவசத்துக்குள்ள என் மேல இருக்கிற சாமி என்னை கொண்டு வரும். பல தீ வினைகள் வந்தாலும், பல பல விஷயங்கள், ஆசை, பேராசை, அகங்காரம், ஆணவம், அதிகாரம், இது எதுவுமே என்னைய முழுங்காம பேராசைப்படாம இருக்கிற அந்த பக்குவத்தை என் மேல வர்ற சாமி எனக்கு கொடுக்கும். இது 8வது. 9வது, யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் முன்னாடி நின்று அந்த மக்களுக்காக கூட நிற்பேன், அந்த தெய்வத்துக்காக கூட நிற்பேன்னு நான் பட்டாலும், நான் கஷ்டப்பட்டாலும், என் குடும்பம் கஷ்டப்பட்டாலும், என் பிள்ளை பிள்ளை குட்டிகள் கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்படாமல் தெய்வத்தை மட்டுமே முன்னிறுத்தி, தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும் தவறு செஞ்சா தப்பு அப்படின்னு சத்தியத்தின் வழி எல்லாத்துக்கும் பொதுவாக தெய்வம் எப்படி ஒரு நிலைப்பாடுல நிற்குமோ எல்லா மக்களுக்கும் பொதுவாக அதே மாதிரி என்னை நிப்பாட்டிடும். இது 9வது அறிகுறி. சரிங்க. 10வது அறிகுறி என்ன தெரியுங்களா? என் மேலே சாமி முழுமை இறங்கிருச்சு, நல்லா நிற்கிறேன், உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய நிற்கிறேன். என்னைய மீறி, என் மேலே இருக்கிற சாமியை மீறி கெட்ட விஷயங்கள் நடக்காது. நடந்தாலும் படம் போட்டு அந்த சாமியாடியை காட்டி கொடுத்துரும். 10 பேர் சாமியாடினாலும் 10 பேருக்கும் காட்டி கொடுக்கும். அந்த 10 பேருக்கும் நடக்க போகிற விளைவு, நடந்த விளைவு அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டி கொடுத்து 10 பேரையும் 10 எல்லையில 10 திசையில சுற்றி நின்று பாதுகாப்பாக நம்ம மேலே வர்ற சாமி நம்மளை நிப்பாட்டி விட்டுரும். அதான் எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள். எப்படி அந்த சாமி காவல் தெய்வமாக இருக்கோ, எல்லை தெய்வமாக இருக்கோ, அதே மாதிரி அந்த சாமியாடிகளை நிப்பாட்டிடும். அதிகாரங்களை கொடுத்து, சக்திகளை கொடுத்து அந்த குல மக்களையும் அந்த குல தெய்வங்களை இல்லை எல்லையையும் இருப்பிடத்தையும் காத்து நிற்கிறதுக்கு படை வீரர்களா, அந்த வாகனங்களா என் மேலே வர்ற சாமி என்னை அந்த எல்லையில நிப்பாட்டிடும். இதுதாங்க 10 அறிகுறி. உங்க உடம்புல சாமி வருதா, வந்துருச்சா? நான் சொன்ன இந்த 10 அறிகுறியில குறைஞ்சது 3, 4, 5வது சத்தியமா இருக்கும், சத்தியமா இருக்கும். இதை யாரும் மறுக்கவே முடியாது. சாமி ஆடுறது சாதாரண விஷயம் அல்ல. எல்லாரும் சாமி வந்து சும்மா ஆடுறதுங்கிறது எளிதானதான. உண்மையான தெய்வம் தொற்றுச்சு அப்படின்னா மனிதன் எப்படி சொல்றது அப்படின்னா, மனுஷனை மீறி தெய்வத்துக்கு நெருக்கமா நாம நிற்கும் போது நமக்கு ஒரு சில மனோபலம், சக்தி, ஆற்றல் எல்லாத்தையும் நமக்கு கிடைக்கப்பெற்று ஒரு தெய்வத்துக்கு அடுத்த நிலையில, அந்த சாமிக்கு அடுத்த நிலையில நாம நிற்போங்கிறது சத்தியமான உண்மை. அதற்கு இந்த 10 அறிகுறிகள் தான் சான்று என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.